நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன இவன் எதுக்கு இங்கே வரேன்? அப்பா உன்னை எங்கெல்லாம்ப்பா தேடுறது? ஏண்டா எது வாங்கணுமா? உங்க அம்மா எது வாங்க சொன்னாளா? அப்பா இல்லப்பா, சித்தி வந்திருக்குப்பா. என்னது சித்தி வந்திருக்கா? காயத்ரி வந்திருக்கு? ஆமாப்பா, காயத்ரி சித்தி தான் வந்திருக்கு. சரி போ போ, நான் வரேன். அப்பா வீட்டுக்கெல்லாம் வராத, இங்கிட்டே இரு. வீட்டுக்கு வந்தீனா அம்மா வேலையா வாங்கும். அடேங்கப்பா, புதுசா அந்த அப்பா மேல பாசம் வந்துருச்சு. போடா, அதுக்கு மேல உன் விருப்பம். சரி நான் போய் விளாடுறேன். ஐயோ காயத்ரி வந்திருக்கே. காயத்ரி முதல்ல வீட்டுக்கு போகணும், ஏதாவது வாங்கிட்டு போகணுமே. என்ன வாங்கிட்டு போலாம்? காயத்ரி காயத்ரி, இந்த மாமே வந்துட்டேன். ஆ காயமா.
மாமா,
காயத்ரி இந்தா ஆப்பிள் சாப்பிடு.
எதுக்கு மாமா இவ்வளோ ஆப்பிள்?
சும்மா இரு காயமா, சாப்பிடு நல்லா. உடம்பு எப்படி மெலிஞ்சு போச்சு பாரு.
யோ,
என்ன சுந்தரி?
என்ன கடையா வைக்க போற? இவ்வளோ ஆப்பிள வாங்கிட்டு வந்திருக்க?
சுந்தரி கூறுகடத்தனமா பேசாத. அது ஏதோ குழந்தை அப்படி பேசுது. நீ என்ன இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்க, இது கூடவா தெரியாது? எவ்வளவு மெலிஞ்சு போய் வந்திருக்கு பாரு காயமா. நல்லா சாப்பிட்டு இப்படி உடம்ப தேத்தி விட வேணாமா?
யோ, ஓவரா பேசாத.
இங்க பாரு சுந்தரி, காய்க்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடு சரியா? சோம்பேறித்தனமா உட்காந்தே இருக்காத. எனக்கு போற அந்த பழைய சோத்தையும் இந்த பிள்ளைக்கும் போட்டுறாத. காயமா நீ ரெஸ்ட் எடு, நான் போய் மாமா உனக்கு கேக் வாங்கிட்டு வரேன். கேக் பிடிக்கும்ல?
மாமா வேணாம் மாமா.
சும்மா இரு காயமா, போனதும் வந்துருவேன். காயமா காயமா காயமா, இந்தா கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
மாமா எதுக்கு மாமா?
காயமா சும்மா இரு, எதுவும் பேசக்கூடாது. இந்த கேக் சாப்பிடு.
அடேங்கப்பா, சரிங்க மாமா.
இங்க பாரு சுந்தரி, கேக்க காயமா சாப்பிடட்டும். என்ன உன் மகன் இது வந்து கேக்க கேக்க தின்ற போறேன், பாத்துக்க.
யோ, ஏயா பெத்த பிள்ளைய விட என் தங்கச்சி தான் உனக்கு முக்கியமா?
ஆமா.
இரியா, உன்னைய வச்சுக்கிறேன்.
அப்புறம் சுந்தரி ஏதாவது ஸ்வீட் கீட்டு செஞ்சு கொடு. எங்க நீ எங்க செய்ய போற? சரி நான் கடையிலே வாங்கிட்டு வந்துடுறேன். காயமா என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வர? மறந்துட்டேன் மறந்துட்டேன், உனக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாமா எதுக்கு மாமா சிரமப்படுறீங்க?
காயமா ஒரு சிரமமும் இல்லை, இந்தா போயிட்டு உடனே வந்துடுவேன் பாரு.
இந்த ஆள் ஏன் அப்படி ஒரே ஆடிட்டு கிடக்குறியா?
காயமா
மாமா
உட்காருமா, சும்மா சும்மா ஏன் எந்திரிச்சிட்டு கிடக்குற, கால் வலிக்கும்ல. காயமா லட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
யோ, ஏன் அப்படி ஒரே ஆடிட்டு கிடக்குற?
ஆ, வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம தான் கவனிக்கணும். சரி காயம்மா, நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
மாமா, என் மேல எவ்வளோ பாசமா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. மாமா, எங்க அக்காவை நீங்க ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறீங்க போல. எங்க அக்கா கேக்கர்லாம் வாங்கி கொடுப்பீங்க போல. ஏன் மாமா? கிழிச்சாரு. ஏண்டி நீ வேற வயித்தெரிச்சல கிளப்புற, பேசாம இரு.
சுந்தரி.
யோ பேசாம போயிரு, என் தங்கச்சி முன்னாடி அசிங்கப்படாத சொல்லிட்டேன்.
காயமா, அப்படிதான் உங்க அக்கா அடிக்கடி குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பா, குறும்புக்காரி. சரி, நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
ச்சே, கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லை.
ஆ, உன் கூட எல்லாம் வாழ்ந்தா எங்கிட்ட சூடு சொரணை இருக்கிறது? அம்மா, ஏமா வெளியில நிக்கிற?
உங்க அப்பன் என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
அப்படி என்னம்மா செஞ்சுச்சு?
உங்க சித்திக்கு ஆப்பிளு லட்டு கேக்கு இன்னும் ஜூஸாம், ஜூஸ் வாங்க போயிருக்காரு.
என்னது கேக்கு லட்டா? நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன், வாங்கி கொடுத்துருக்கா?
இப்ப உள்ள வந்து பாரு, ஒரு கூடையே இருக்கு.
இருமா, இதுக்கு நான் அப்பா பழி வாங்கல.
டேய் என்னடா பண்ண போற, பேசாம இரு.
ஐ ஜூஸ் அப்பா எனக்கா? டேய் உங்க சித்திக்கடா. என்ன ரெண்டு பேரும் மாசம் மாசம் வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? காய் மாவை கவனிக்கலையா? சுந்தரி, அப்புறம் என்னோட அந்த ரோஸ் கலர் சட்டையை துவைச்சு போட்டுரு. ஆ, காய் மாக்கு மேட்சா போடணும்.
சரி சரி, நீ போய் காய்மாக்கு ஜூஸை கொடு, நான் துவைச்சு போட்டு வரேன்.
சுந்தரினா சுந்தரி தான். ஏமா உள்ள வாமா. அம்மா
என்னடா?
அம்மா, கடைக்காரவங்க அப்பா இப்ப வாங்கிட்டு வந்துச்சுல, அதை எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னாங்க.
எதுக்குடா?
அம்மா, கடன் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்குமா.
என்னது கடனுக்கா வாங்கிட்டு வந்தாரு?
ஆமா சித்தி, அவர் அப்படிதான் அடிக்கடி இப்படி ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. டம்மி பீஸ் சித்தி எங்க அப்பா.
சரிடா, கடைக்கு காசு கொடுத்துடலாம், பரவாயில்ல இருக்கட்டும் விடு.
அம்மா அதெல்லாம் முடியாது, அவங்க உடனே கொண்டு வர சொன்னாங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
டேய் அக்கா, நீ சும்மா இருக்கா, நீ எடுத்துட்டு போய் குடுறா.
சரி சித்தி.
என்னக்கா மாமா இப்படி இருக்காரு? என்ன தடி சொல்றது, இப்படிதான் இருக்காரு, என்ன பண்றது? அந்த ஆள் நல்லா வந்து இவள்கிட்ட டோஸ் வாங்க போகுது.
காயமா எல்லாம் சாப்பிட்டியா?
ச்சே, நீங்க பேசாதீங்க மாமா. என்ன மாமா இப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன்.
எங்க அக்கா அடிக்கடி சொல்லும், உங்க மாமா ஒண்ணுக்கு லாய்க்கல ஒண்ணுக்கு லாய்க்கலன்னு. எனக்கு இப்பதான் புரியுது. நீ சரியான டம்மி பீஸ் மாமா. நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. அக்கா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கா. சரி காயத்ரி, பார்த்து சூதானமா போயிட்டு வா.
பாய் சித்தி.
பாய்டா. ம்.
என்ன நம்ம ஒண்ணுமே பண்ணல, இவ கோவப்பட்டு போறான். அம்மா சக்சஸ்.
ஆமாடா தங்கம்.
ஏன் சுந்தரி இப்படி இருக்க? இவனையும் உன்னை மாதிரியே வளர்த்து வச்சிருக்க.
யோ, உன்கிட்டலாம் இப்படி இருந்தாதான் நீ அடங்குவ.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ணி காயமா முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஏ போயா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கியா.
ஏப்பா நான் ஒரு ஆப்பிள் கேட்டேன், வாங்கி கொடுத்தியா? இப்போ ஒரு கூடையே வாங்கிட்டு வந்து வச்சிருந்த. ம்
வாடா, நம்ம லட்டு கேக்கெல்லாம் சாப்பிடலாம்.
ஆமாமா ஆமாமா, டேஸ்டா இருக்கும் போல, வாசனை நல்லா இருந்துச்சு. வாமா போலாம்.
ஏயா என் தங்கச்சி முன்னாடி நீ ஹீரோ ஆகலான்னு பாக்குற, எப்படி உன்னை ஜீரோ ஆக்கி விட்டேன் பாத்தியா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த அதை கூட நான் மன்னிச்சிருவேயா? எங்க அம்மா வந்தா மொன மொனன்ட்டு கிடக்குற, எங்க அப்பா வந்தா நொன நொனன்ட்டு கிடக்குற, என் தம்பி வந்தா தவச்சிட்டு கிடக்குற எப்ப போவான்னு. ம்? ஆனா என் தங்கச்சி வந்தா மட்டும் ஒரே தான் குசியில அலையிற. நீ எல்லாம் ஒரு மனுஷன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த கை காலை முறிச்சு போட்டுருவேன் பாத்துக்க. நான் போய் லட்டு சாப்பிட போறோம், உள்ள வந்துடாத. ச்சே.
லட்டு என்னமோ தான் காசு போட்டு வாங்கின மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்ததை ஏமாத்தி வாங்கி வச்சுக்கிட்டு பேச்ச பாரு பேச்ச.
என்னையா?
ஒன்றும் இல்லை சுந்தரி, ஒன்றும் இல்லை. நல்லா ஆப்பிள் லட்டெல்லாம் சாப்பிட்டு உடம்பு தேத்துங்க ஆத்தாள் மகனும். நான் என்னமோ வெளியாளுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி பேச்ச பார்த்தீங்களா அவளுக்கு? இவ தங்கச்சிக்கு தானே வாங்கி கொடுத்தேன். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரோம்.